இல்லைங்களா? இப்போ இன்னும் 2 கத்திரி நாம் வைக்க போகிறோம். இந்த கத்திரி வந்து பார்த்திங்கன்னா மணப்பாறை கத்திரிங்க. இது மணப்பாறை கத்திரி எப்படி இருக்கும்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. மோஸ்ட்லி நான் பார்த்துருக்கலாம், ஆனால் இந்த கத்திரிக்கு இதுதான் பேர் அப்படின்னு எனக்கு ஒரு வேளை தெரியலன்னு நினைக்கிறேன். இது வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணுவேன். என்னுடைய பிரதர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டேன் விதைகள் எல்லாம் இந்த நாளில் விதைக்கலாமா அப்படின்னு. ஏன்னா எனக்கு எப்போ விதைக்கணும் என்ன பண்ணணும்னு தெரியாது. நிச்சயமாக நான் ஒரு ஆர்வத்தில் தான் என்னுடைய தோட்ட வேலையை நான் செஞ்சிட்ருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் மட்டும்தான் எனக்கு வந்து தெரியும். வரது வரட்டும், நிறைய இருந்ததுன்னா யாருக்காவது நம்ம கொடுக்கலாம். ஸோ இது மணப்பாறை கத்திரி. நான் ஏன் இதை போட்டு இங்கே வைக்கிறேன்னா இங்கே எழுதிடலாம் அப்படின்னு வைக்கிறேன். சில நேரங்கள் வந்து நமக்கு சடனாக போய் கடையில் போய் வாங்கிட்டு வரணும்னா சில நேரங்கள் நமக்கு போக முடியாத சூழ்நிலைகள் இருக்கும்போது ஒரு சுற்று நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்தோன்னா கண்டிப்பாகவே ஏதாவது ஒரு பலனை வந்து நமக்கு அவங்க கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நமக்கு கிடைக்கிறத வச்சு நம்ம ஒரு பிளான் பண்ணிடலாம். ஒரு ரவுண்டு வந்தோன்னா ஒரு பாகக்காய் இருக்குன்னா ஓகே, அந்த பாகக்காய் வச்சு ஏதோ ஒன்று பண்ணலாம், அவரைக்காய் இருந்தால் அதை வச்சு ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த கவரில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கத்திரிங்க. இது பச்சை கத்திரி. இங்கேயே ஓட்டை இருக்குது, இங்கே எனக்கு தெரியல பாருங்க. பச்சை கத்திரி இதை வந்து இங்கே போட்டுருவோம். போடுறதுக்கு முன்னாடி அவங்களாம் நீங்கள் போடாதீங்க நாங்களே விழுந்துருவோன்ற மாதிரி வந்துட்டாங்க. இங்கே மிக்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, எப்படியோ வைக்க தான் போகிறோம், பறிக்க தான் போகிறோம். என்னென்னா நமக்கு அந்த அடையாளம் தெரியணுன்றதுனால தான் நான் இப்படி டிவைட் பண்ணி ஒவ்வொன்றையும் பண்ணிகிட்ருக்கிறேன். சரி, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் வச்சேன். ஆனால் அந்த பச்சை கத்திரியில் மிச்சம் பண்ணி வைக்கிற அளவுக்கு எனக்கு என்னமோ இங்கே இல்லை. ஸோ அதனால் நான் எல்லாத்தையும் அப்படியே போட்டு விதைச்சிட்டேன். இயற்கை நமக்கு கொடுக்குது. இயற்கை நமக்கு கொடுக்கறத சில ஜீவனங்களுக்கும் கொடுத்துட்டு நம்மளும் ஒரு ஜீவன், நம்மளும் அதை சாப்பிடுவோமே. ஓகேங்க, இன்றைக்கி 4 விதை விதைச்சிருக்கிறோம். நீட்டு ஊதா கத்திரி, வரி கத்திரி, அதுக்கப்புறம் இது என்ன கத்திரி சொன்னேன், மணப்பாறை கத்திரி, பச்சை கத்திரி, 4 கத்திரி நம்ம வந்து இன்றைக்கி வச்சுருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சீக்கிரமாக இவங்க வளர்ந்துடணும். அடுத்து இவங்களுடைய வளர்ச்சியை தான் பார்க்குறதுக்கு ரொம்ப நானும் ஆவலாக இருக்கிறேன், நீங்களும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகேங்க, thank you. Happy கார்டனிங்க.